முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்களா? ச்சே, இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. நான் கூட நினைச்சேன் கண்டிப்பா என் தலைவி தான் டைட்டில் வின் பண்ணுவாங்க, என் தலைவிக்கு தான் இந்த சீசனோட டைட்டில் சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தேன் ப்ரோ. ஏன்னா வெளியே இன்னொரு தலைவி வேற ஸ்டோரியை போட்டு வச்சிருந்தாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. மார்க் my words, இவங்க தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா டைட்டில் வேற எங்கேயும் போக போறது இல்ல, நம்ம தலைவி தான் தட்டி தூக்க போகுதுன்னு பார்த்தா நம்ம தலைவியை பெதடியில தட்டி இன்னைக்கு வெளியே எடுத்துட்டாங்க ப்ரோ. என்ன ப்ரோ சொல்ற, முடிச்சு விட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமா ப்ரோ, முடிச்சு விட்டாங்க ப்ரோ. மிட்வீக் எவிக்ஷன் கிடையாது கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா என்ன நினைச்சாங்க ஏது நினைச்சாங்கன்னு தெரியல, நேத்து நைட்டோட நெட்டா டப்புன்னு சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. சோ வீட்டுக்கு மொத்தம் 4 பேர் இருக்காங்களா, அந்த 4 பேர்ல இருந்து இன்னைக்கு நைட் இந்த வீட்டை விட்டு ஒருத்தர் வெளியே போக போறாங்க. அதுதான் மிட் வீக் எவிக்ஷன் வச்சிருக்காங்க. ஆக்சுவலா அந்த மிட் வீக் எவிக்ஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கரெக்டா தான் பண்ணிருக்கதா சொல்றாங்க. பட் உங்களுக்கு பார்க்கும்போது அது கரெக்டா இருக்காதுன்னு எனக்கு தோணுது. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத ஓப்பனா சொல்றேன். அது மட்டும் இல்லாம யாரை இந்த வீட்டை விட்டு வெளியே எடுக்கிறாங்கன்னா Aurora அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே எடுக்கிறாங்களா. நியூபரா சொல்றேன், Aurora அவுட் ஆன் கேட்டீங்கன்னா எஸ் ப்ரோ, Aurora வை மிட் வீக் எவிக்ஷன் பண்ணிட்டாங்க. Aurora இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறாங்க. எனக்கு அதை நினைச்சு கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் இன்னொரு சைடு இன்னொரு விஷயத்தை நினைச்சு பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. என்னென்ன விஷயம் அப்படிங்கறது மொத்தமா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்த ஓட்டிங் அப்படிங்கிறதுமே கொஞ்சம் நமக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கு கைஸ், கொஞ்சம் நம்பிக்கையை கொடுத்திருக்கு. சொல்ல போனா கடந்த 2 நாளா வந்த எபிசோட்ல ஒரு நபருக்கு வந்து நல்லாவே ஓட்டுகள் ஏறி இருக்கு போல, இன்னொரு நபருக்கு ஓட்டுகள் ஏறி வர்றதா சொல்லியிருக்காங்க. அது யாரு, என்ன மாதிரி ஓட்டுகள் வந்திருக்கு, எல்லா விஷயத்தை மொத்தமா பாத்திரலாமா? சோ வீடியோக்களை போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோவை இன்னொரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மிட்வீக் எவிக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இருக்காதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா மொத்தமா வீட்டுக்குள்ள 4 பேர் தான் இருக்காங்க, ஓகேவா? ஃபைனலிஸ்டா மொத்தமே 4 பேர் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுல ஒருத்தரை தூக்கிட்டு கடைசியில 3 பேரை வச்சு இந்த வண்டியை ஓட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. கண்டிப்பா 4 பேரை உள்ள வச்சிருப்பாங்க. 4 பேரை உள்ள வச்சு அப்படியே ஓட்டி அந்த சண்டே வந்து கிராண்ட் லாஸ் நடக்கும்ல, அப்ப வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் பண்ணுவாங்க. அந்த சம்பவத்தப்போ ஒருத்தரை வந்து அப்படியே எவிக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 3 பேர் அப்படியே ஸ்டேஜ் கூட்டு வர மாதிரி கூட்டு வருவாங்க. இந்த மாதிரி தான் ஏதாச்சும் சம்பவம் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சேன், ஓகேவா? பார்த்தா டீம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இல்ல இல்ல இந்த நபரை தூக்குனாதான் சரிப்பட்டு வருவோம், ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா போயிட்டு இருக்கு, இந்த நபருக்கு ஓட்டும் இல்ல, அது மட்டும் இல்லாம இந்த நபரை வச்சு சேனலுக்கு ஒரு சில பாதிப்பு வந்திருக்கு, அதனால இந்த நபரை தூக்கிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க போல. அதுதான் நம்ம Aurora வை தான் சொல்றேன். Aurora வை இப்ப தூக்கிட்டாங்க. ஆக்சுவலா Aurora வை தூக்குனதுக்கான முக்கிய காரணம் எனக்கு தெரிஞ்சு சேனல் தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா ஓட்டுக்கள் இல்ல இல்லைன்னு சொல்ல மாட்டேன், Aurora வுக்கு வந்து ஓட்டுகள் இல்லை. பட் இருந்தாலும் 4 பேர் இருக்கும்போது ஒரு மிட் வீக் எவிக்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் எனக்கே புதுசாக தான் இருக்கு. 5 பேர் இருந்தா மிட் வீக் எவிக்ஷன் வச்சாங்கன்னா ஓகேன்னு சொல்லி சொல்லலாம். 4 பேர் இருக்கும்போது மிட் வீக் எவிக்ஷன் வச்சிருக்காங்கன்னா அது எனக்கு தெரிஞ்சு சேனல் எடுத்த முடிவு தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த வாரம் திங்கக்கிழமை அபிஷியல் ஓட்டிங் ஓப்பன் ஆன உடனே அந்த அபிஷியல் ஓட்டிங்ல ஏகப்பட்ட சம்பவம் நடந்துச்சு. சொல்லப்போனா Aurora வுக்கு மட்டும்தான் ஓட்டுகள் விழுந்துச்சு, மற்றபடி வேற யாருக்குமே ஓட்டுகள் விழல, சுத்தமா ஓட்டுகள் விழல, ஓகேவா? எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு காண்டாயி என்ன Aurora க்கு மட்டும் நீங்க ஃபேவரிசம் பண்றீங்களா, Aurora க்கு மட்டும் சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சேனலை புடிச்சு போட்டு அடிச்சிருந்தாங்க. சேனலை மட்டும் புடிச்சு போட்டு அடிச்சா பரவாயில்ல, நம்ம ஹோஸ்ட் நம்ம சேதனனே சேர்த்து போட்டு ஒரு மாதிரி அடி அடின்னு அடிச்சிருந்தாங்க. அது ரொம்பவே மைனஸ் ஆயிடுச்சு. அது ரொம்பவே சேதனனுக்கும் சேனலுக்கும் ரொம்ப மைனஸ் ஆயிருச்சு.
அந்த விஷயத்தை மறைக்கணும்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி ஆகணும். ஏன்னா மக்கள் மத்தியில அந்த ஒரு வெறுப்பு இருக்கத்தான் செய்யுது, ஓகேவா? அந்த வெறுப்பை ஆல்ரெடி மக்கள் வந்து ஓட்டுகளை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரோராக்கு ஓட்டுகளே போடல, கடந்த 2 நாளா அரோராக்கு ஓட்டுகள் அப்படிங்கிறது சுத்தமா வரல. இருந்தாலும் மக்கள் மனசுல இருந்து அந்த விஷயத்தை தூக்கணும்னா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணாதான் தூக்க முடியும். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, அரோராவை எவிட் பண்ணாம கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டு அந்த கிராண்ட் லான்ச் அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்குள்ள ஒரு சம்பவத்தை பண்ணி எவிட் பண்ற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா பாத்தீங்களா, கடைசி வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க பாத்தீங்களா, அரோரா இப்ப வேணுக்குன்னா நீங்க சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒண்ணு கிளப்பி விடுவாங்க. திரும்ப வந்து சேனலுக்கோ ஹோஸ்ட்டுக்கோ நெகட்டிவ் தான். அதே மிட் வீக் எவிக்ஷன் சொல்லி ஒண்ணு வச்சு அப்படி எவிட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டா கொண்டாடுவாங்க. எப்படி மக்கள் கொண்டாடுவாங்க, தூக்கியாச்சா அரோரா, இது உனக்கு வேணும் அரோரா, என்ன சீன் போட்ட நீன்னு சொல்லிட்டு கண்டிப்பா மக்கள் சேனலையும் ஹோஸ்டையும் லைட்டா தூக்கி வச்சு பேசி அரோரா பிடிச்சி போட்டு கும்பிடுவாங்க. ஸோ சொல்ல போனா சேனல் அவங்களுக்கான பேரை காப்பாத்திக்கிறதுக்கு அரோராவை முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனா அரோராக்கு ஓட்டுகள் இல்லை அப்படிங்கறத நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா திங்கக்கிழமை அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த திங்கக்கிழமை மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ளூக்ல ஓட்டு விழுந்துச்சு, ஓகேவா? ஏன்னா எல்லாருமே அவங்க ஃபேவரட்டுக்கு ஓட்டு போட ட்ரை பண்ணி ஓட்டுக்கள் கால் போக மாட்டேங்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த நம்பருக்கு ட்ரை பண்ணும்போது அரோராக்கு நிறைய தடவை கால் போயிருச்சு. நிறைய பேர் அப்படி ஃப்ளூக்ல ஓட்டு போட்டாங்க. அதனால அரோராக்கு வந்து ஓட்டுகள் வந்து முதல் நாள் பயங்கர ஓட்டுகள் எடுத்திருந்தாங்க. ஆனா ரெண்டாவது நாள்ல இருந்து அரோராக்கு ஓட்டுகளே விழல. நான் அந்த டைமே சொல்லியிருந்தேன், இது அரோராக்கு கண்டிப்பா நெகட்டிவா மாறும், இது அரோராக்கு வந்து பயங்கர ஹர்ட்டா மாறும். ஏன்னா மக்கள் வெறுப்பாயிருவாங்க. என்னதான் சேனல் தப்பு பண்ணியிருந்தாலுமே மக்கள் வெறுப்புகளை கொண்டு அரோரா மேலதான் காட்டுவாங்க. அந்த வகையில அரோராக்கு ஓட்டுகள் அப்படிங்கிறது சுத்தமா விழல போல. அதனால சேனல் வந்து மொத்தமா முடிச்சு விட்டாங்க. அவங்க அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு இன்னைக்கு நைட்டு அரோரா வெளியே தூக்குறாங்க. பட் வெளியே நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன, திவ்யா எவிட்டு, விக்ரம் எவிட்டுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. விக்ரம் எல்லாம் உள்ள வச்சிருக்காங்க. விக்ரம் அது தெரிஞ்ச விஷயம் தான் ப்ரோ. நான் யோசிச்சேன், விக்ரம் தான் உள்ள பயங்கரமான க்ளோஸ்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி விக்ரம தூக்குவாங்க? கடைசி வரைக்கும் கொண்டு வருவாங்க, கடைசி வரைக்கும் கொண்டு வருவாங்க. அந்த வகையில் விக்ரம் கூட டாப் 3க்கு டிசர்வ் தான் ப்ரோ. விக்ரம் கூட என்ன பொறுத்த வரைக்கும் டாப் 3க்கு வந்து டிசர்வ் தான். சபரி வாய்ப்பே கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் சபரி டிசர்வே கிடையாது. பட் சபரியை தூக்கிட்டு வராங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சபரி தான் ஸ்டேஜுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. அந்த வகையில் இன்னைக்கு நைட்டு ஒரு சில சம்பவங்களை பண்ணி வீட் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள என்னென்ன சம்பவம் நடக்கும்னா, ஒண்ணு நம்ம சாண்டி, கவின் இவங்களுக்கான என்ட்ரி. இவங்க வந்து ஒரு மணி நேரத்துல இருந்து ஒரு 2 மணி நேரம் வீட்டுக்கு உட்காந்து ஃபன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த 4 பேருக்கான ஏவி தனித்தனியா கூப்பிட்டு அவங்கள அப்படியே இது பண்ணி அப்படியே காமிச்சு அந்த மாதிரி ஒரு விஷயங்களை காமிச்சு அப்புறம் அவங்களுக்கான ஏவியை போடுவாங்க. ஸோ தனித்தனியாக அவங்களுக்கான ஏவிகள் ஓடும். அதுக்கப்புறம் ஈவினிங் அப்புறம் தான் இந்த மிட் வீக் எவிக்ஷனுக்கான அந்த ப்ராசஸ் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் எப்படி பண்றாங்கன்னு தெரில. வீட்டுக்குள்ள ஏதாச்சும் டாஸ்க் மாதிரி வைக்கிறாங்களா, இல்லை ஏதாச்சும் செட்டப் பண்றாங்களா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேபி ஏதாச்சும் ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை பத்தி நான் கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோல பேசுறேன். சொல்ல முடியாது, இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது ரெண்டாவது ப்ரொமோல வரல, இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது ரெண்டாவது ப்ரொமோலாம் வரல, இந்த ரெண்டாவது ப்ரொமோக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். மேபி ரெண்டாவது ப்ரொமோல அந்த ப்ராசஸை காமிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி காமிச்சாங்கன்னா அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம், ஓகேவா? ஸோ நான் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ அரோராவை எவிக்ட் பண்ணிட்டாங்க, ஓகேவா? அரோராவை மிட் வீக் எவிக்ஷன் சொல்லி தூக்கிட்டாங்க. இது ஃபேரா அன்ஃபேரா?
இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? Aurora க்கான மிட் வீக் எவிக்ஷன் ஃபேரா அன்ஃபேரா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. என்ன கேட்டீங்கன்னா ஃபேரா அன்ஃபேரா அப்படிங்கிறதோட இது வந்து வேனுக்குன்னே பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. வேனுக்குன்னே பண்ணிருக்காங்க. அவங்க அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஓட்டிங் அப்படிங்கிறதுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் போயிட்டு இருக்கு bro. அதே நான் சொல்லிடுறேன், ஓட்டிங் அப்படிங்கிறதுமே கொஞ்சம் போட்டியா தான் போயிட்டு இருக்கு போல. ஏன்னா சபரிக்கும் நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கான், திவ்யாக்கும் நல்ல ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. திவ்யாவுக்கு மக்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பயங்கர சப்போர்ட் காமிக்கிறாங்க. பட் சபரிக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வெளியே ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கு, பயங்கரமான ப்ரொமோஷன். நீங்க எல்லாம் வெறுமனைக்கு திவ்யாவுக்கு மட்டும் பிஆர் பிஆர் பிஆர்னு கதறீங்க. வெளியே போய் பாருங்க, சபரிக்கு கண்ட மேனிக்கு ப்ரொமோஷன். யாரெல்லாமோ ஸ்டோரி போட்டுட்டு இருக்காங்க, யாரெல்லாமோ சபரிக்கு ஓட்டு போடுங்க, சபரிக்கு ஓட்டு போடுங்க, ஒரு வாக்கியத்தை வச்சிருக்காங்க. மத்த யாரா வின் பண்ணாங்கன்னா அந்த 50 லட்சத்தை அவங்களோட குடும்பத்துக்கு செலவு பண்ணுவாங்க, சபரி வின் பண்ணாருன்னா 50 குடும்பத்துக்கு செலவு பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பயங்கரமான வாக்கியத்தோட வேற லெவல்ல முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சேனலுமே முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ணி புஷ் பண்ணி ஒரு மாதிரி சபரியா வெளியே காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா திவ்யா தான் டைட்டில் வின் பண்ணுவாங்க. என்ன ப்ரோ சொல்ற திவ்யா கேட்டீங்கன்னா கண்டிப்பா திவ்யா தான் ப்ரோ, இல்ல மாற்று கருத்தே கிடையாது. மக்கள் ஆதரவுங்கிறது திவ்யாவுக்கு பயங்கரமா இருக்கு ப்ரோ. நீங்க என்னதான் ப்ரொமோஷன் பண்ணி கடைசி நாட்கள்ல மக்களோட மண்டையை கழுவி ஓட்டுகள் வாங்க ட்ரை பண்ணாலும் அவங்க முன்னாடியே மக்கள் கிட்ட ஓட்டுகள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? நம்ம திவ்யா வந்து முன்னாடியே மக்கள் கிட்ட ஓட்டுகள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த விஷயத்த கண்டிப்பா யாராலையுமே இது பண்ண முடியாது. அவங்களுக்கான ஓட்டுகள் அவங்களுக்கு தான், அவங்களுக்கான கப்பு அவங்களுக்கு தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எனக்கு இப்பவும் ஒரு ஆசை இருக்கு, அந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல சாண்ட்ராக்கு முன்னாடி திவ்யா கப்பை தூக்கணும் ப்ரோ. அந்த இடத்துல வந்து சாண்ட்ரா ஏதோ பேச வருவாங்க தெரியுமா, சில்லுக்குட்டி டார்லிங் எனக்கு தெரியும் டார்லிங் ஏதோ பேச வருவாங்க தெரியுமா. அப்ப கப்பை வச்சா மண்டையில ஒரு அடியை போடணும், ஓடு தள்ளிப்போ தள்ளிப்போ, பக்கத்துல வராத பக்கத்துல வரான்னு சொல்லி அடியை போடணும் கண்டிப்பா ப்ரோ. ஏன்னா அந்த அளவுக்கு ஒஸ்டா பண்ணுது ப்ரோ அந்த ஸ்கேம்ட்ரா. ஒஸ்ட்டுனா ஒஸ்ட்டு கடும் ஒஸ்டா பண்ணிட்டு இருக்கு இந்த ஸ்கேம்ட்ரா. ஸோ அந்த வகையில எனக்கு ஒரு ஆசை தான், ஸ்கேம்ட்ரா முன்னாடி இந்த கப்பை தூக்கி ஸ்கேம்ட்ராக்கான மூஞ்சில கறியை பூசணும் கைஸ், கறியை பூசணும். ஸ்கேம்ட்ராவோட அந்த எண்ணத்துக்காக தான் ஸ்கேம்ட்ராக்கு வந்து காசும் கிடைக்கல, டைட்டில் கிடைக்கல, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கல, நல்ல பாண்டு கிடைக்கல, நல்ல மக்கள் சப்போர்ட் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. ஆனா இந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு திவ்யாவுக்கு கிடைக்க போகுது. கப்பு, காசு, மக்கள் ஆதரவு, நல்ல நண்பர்கள், சொல்ல போனா நல்ல உண்மையான நண்பர்கள். ஏன்னா அவங்க வீட்டுக்கு அதிகமா ஃபீல் பண்ணது எனக்கு நண்பர்கள் இல்லை, எனக்கு வந்து ட்ரூவான ஒரு பாண்ட் அப்படிங்கிறது கிடைச்சதே கிடையாது. நான் எப்பவுமே ராங் பர்சன்ஸை தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச நல்ல நண்பர்கள், நல்ல உண்மையான உறவுகள் கிடைக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த தண்ணி பழத்தை கொஞ்சம் சத்தம் காட்டாம இருக்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லாட்டினா இவிபிக்குள்ள ஜேசிபி எடுத்துட்டு போண்டிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கான். ஓவரானா ஓவரா பெரிய ரொமான்டிக் ஸ்டார் நினைச்சிட்டு எதோ பண்ணிட்டு இருக்கான். திவ்யா பின்னாடி ஒரு மாதிரி போயிட்டு இருக்கான். திவ்யா ஒரு செருப்பு எடுத்து அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அடிச்சா சரியாயிரும் ப்ரோ. என்ன பொறுத்தவரைக்கும் அடிச்சா சரியாயிரும். ஸோ பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க மிட் வீக் எவிக்ஷன் இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ.